வணக்கம். இன்னைக்கு நாம எல்லாரும் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட மாத்திரை எடுக்கிறோம் இல்லையா? ஆனா நம்ம கிச்சன்ல இருக்கிற சாதாரண பொருள்லயே பெரிய மருத்துவ குணம் இருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக மூலிகை மருத்துவத்துல ஒரு 50 வருஷம் அனுபவம் உள்ள டாக்டர் சைமன் மில்ஸ் அவரோட கருத்துக்களை கொஞ்சம் அலசி பார்க்கலான்னு இருக்கோம். அவர் சொல்ற சில விஷயங்கள், இஞ்சி, பூண்டு, ஏன் டார்க் சாக்லேட் கூடவா, இதுலெல்லாம் என்ன இருக்கு? அப்புறம் இந்த குடல் ஆரோக்கியம் பத்தி நிறைய பேசுறாங்களே, அது ஏன் அவ்வளவு முக்கியம்? அழற்சி, அதாவது இன்ஃப்ளமேஷன், அது நல்லதா கெட்டதா? அப்புறம் இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ், நெஞ்செரிச்சல் மருந்து, இதுக்கெல்லாம் மாற்று இருக்கா? இதெல்லாம் பார்க்கலாம்.
ஆமா, கண்டிப்பா. எப்படி உணவே மருந்தா மாறுது, நோயோட மூல காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ முக்கியம், நம்ம உடம்பே தன்னை சரி செஞ்சுக்கிற அந்த சக்திக்கு நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணலாம், இதெல்லாம் டாக்டர் மில்ஸ் அனுபவத்திலிருந்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். அவர் அடிக்கடி சொல்ற மாதிரி நம்ம படகை நாமளே வலிமையாக்கிக்கணும். பில்டிங் அ பெட்டர் போட், அதாவது நம்மள நாமளே பலப்படுத்திக்கிறது.
கேட்கவே நல்லா இருக்கு. சரி, முதல்ல இந்த இஞ்சி பூண்டுன்னு சொன்னீங்களே, நம்ம வீட்ல தினமும் பாக்குறதானே, அதுல அப்படி என்ன பெருசா இருக்கு?
டாக்டர் மில்ஸ் சொல்றத பார்த்தா இஞ்சி ஒரு நல்ல உதாரணம். இப்ப சளி பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சூடா இஞ்சியை தட்டி கொஞ்சம் இலவங்கப்பட்டை சேர்த்து கொதிக்க வச்சு குடிச்சா உடம்புக்கு ஒரு இதமான சூடு கிடைக்கும்.
ஆமா ஆமா, அது தெரியும்.
அது ரத்த ஓட்டத்தை நல்லாக்கி உடம்பு தன்னே சரி செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பூண்டு அது ஒரு பவர்ஃபுல் ப்ரீபயோட்டிக், அதாவது நம்ம குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாவுக்கு அது உணவு. அது மட்டும் இல்ல, ஒரு கிருமி நாசினியாவும் வேலை செய்யும். அதனால்தான் அது ரஷ்யன் பென்சிலின்னு கூட.
ஓ, ரஷ்யன் பென்சிலின்னா அப்போ ரொம்ப சக்தி வாய்ந்தது போல.
ஆமா, ஆனா ஒண்ணு, பச்சை பூண்டை ரொம்ப அதிகமா சாப்பிட்டா அதோட நெடி சிலருக்கு ஒத்துக்காது. கொஞ்சம் பாத்துக்கணும்.
சரி சரி. பூண்டு குடலுக்கு நல்லதுன்னு சொன்னீங்க. இந்த குடல் ஆரோக்கியம் நம்ம மூட், மூளையோட கூட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாங்களே, அப்போ மூளைக்கு நேரடியா சப்போர்ட் பண்ற மாதிரி எளிய வழிகள் இருக்கா? ரோஸ்மெரி பத்தி கூட சொன்னீங்கல்ல.
நிச்சயமா. டாக்டர் மில்ஸ் சொல்றாரு, ரோஸ்மெரியோட வாசனைய முகர்ந்தாலே அது நினைவாற்றலை தூண்டுமா. எப்படி சொல்றது, அதோட வாசனை நேரா மூளையோட சில பகுதிகளை ஆக்டிவேட் பண்ணுதுன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி டார்க் சாக்லேட், ஆனா 75% மேல கொக்கோ இருக்கணும். அதுல இருக்கிற ஃப்ளெவனாய்ட்ஸ்கள் மூளைக்கு ரத்த ஓட்டத்தை அதிகமாக்கி நியூரான்ஸை பாதுகாக்க உதவுது.
அப்படியா?
கிரீன் டீல இருக்கிற பாலிஃபினால்கள் கூட மூளைக்கு நல்லதுன்னு சில ஆய்வுகள் சொல்லுது.
ஓஹோ, அப்போ இந்த குடல் ஆரோக்கியம் ஏன் இவ்ளோ அடிப்படைன்னு சொல்றீங்க? அது எப்படி அந்த படக வலிமையாக்குற விஷயத்தோட சேருது?
மிகச்சரியான கேள்வி. நம்ம குடல்ல வாழ்ற கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள், அதாவது மைக்ரோபயோம், அதுதான் நம்ம ஆரோக்கியத்தோட ஒரு பெரிய பங்கை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு டாக்டர் மில் சொல்றாரு.
இந்த மைக்ரோப்ஸ் தான் நாம சாப்பிடுற உணவை, குறிப்பா நார்ச்சத்து உள்ள தாவர உணவுகளை உடைச்சு நமக்கு தேவையான வைட்டமின்ஸ் மற்றும் முக்கியமான பொருட்களை உருவாக்குது.
சரி சரி.
மஞ்சள்ல இருக்கிற குர்குமன் மாதிரி சக்தி வாய்ந்த பொருள் கூட இந்த குடல் நுண்ணுயிர்களோட உதவி இருந்தாதான் முழுசா வேலை செய்யுமாம். அதனால தான் ஈட் the rainbow, அதாவது பல நிற காய்கறி பழங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்றது.
புரியுது.
அது அந்த நுண்ணுயிர்களுக்கு பலவிதமான உணவை கொடுத்து அதை நல்லா வளர வைக்கும். இதுதான் டாக்டர் மில்ஸ் சொன்ன படகை வலிமையாக்கும் விஷயத்தோட பேஸ். ஆரோக்கியமான குடல் தான் அந்த படகோட அஸ்திவாரம்.
புரியுது புரியுது. அப்போ அழற்சி, இன்ஃப்ளமேஷன், அது எப்படி பாக்குறது? அதுவும் உடம்போட ஒரு வேலை தானே?
ஆமா, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அழற்சிங்கிறது உண்மையில உடம்போட ஒரு பாதுகாப்பு மெக்கானிசம், ஒரு ரிப்பேர் ப்ராசஸ். இப்ப அடிப்பட்ட இடத்துல வீங்குது, சிகப்பா மாறுது இல்லையா? அது உடம்பு அந்த இடத்த சரி பண்ணுதுன்னு அர்த்தம்.
சரிதான்.
ஆனா நாம பல சமயம் என்ன பண்றோம், அந்த அறிகுறியை மட்டும் பார்த்துட்டு இபுப்ரூஃபன் மாதிரி வலி மாத்திரையை போட்டு அதை அடக்கிடுறோம். மூல காரணத்தை கவனிக்கிறது இல்ல. டாக்டர் மில்ஸ் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப நாள் இருக்கிற அழற்சி, அதாவது கிரானிக் இன்ஃப்ளமேஷன் இருந்தா அதோட மூல காரணத்தை, குறிப்பா குடல் ஆரோக்கியத்தை சரி செய்யணும்னு சொல்றாரு.
இந்த அறிகுறிய அடக்குறதுன்னு சொல்லும்போது எனக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் ஞாபகம் வருது. அது ரொம்ப பயன்படுத்தினா என்ன பிரச்சனை?
ஆன்டிபயோட்டிக்ஸ் உயிர் காக்கும் மருந்து தான், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா தேவையே இல்லாம, குறிப்பா வைரஸ் காய்ச்சல் மாதிரி சமயத்துல அதை எடுத்தா நிறைய பிரச்சனை வரும். ஒன்னு, பாக்டீரியாவுக்கு அந்த மருந்துக்கு எதிரா ஒரு எதிர்ப்பு சக்தி, அதாவது ஆன்டிபயாட்டிக் ரெசிஸ்டன்ஸ் வந்துரும்.
ஆமா, இது பெரிய பிரச்சனையாச்சே இப்ப.
ஆமா, உலக சுகாதார அமைப்பே இதை பத்தி ரொம்ப கவலைப்படுது. இன்னொன்னு, ஆன்டிபயாட்டிக்ஸ் நம்ம குடல்ல இருக்க நல்ல நுண்ணுயிர்களையும் சேர்த்து அழிச்சிடும். நம்ம படகு இதனால பலவீனமாகிடும்.
ஓஹோ, இதே மாதிரி தான் நெஞ்செரிச்சலுக்கு எல்லாரும் உமைப்ரசோல் மாதிரி மருந்து எடுக்கறாங்களே, அதுக்கு டாக்டர் மில்ஸ் வேற ஏதாவது சொல்றாரா?
இந்த ஒமேப்ரசோல் மாதிரி பிபிஐ மருந்துகள் வயித்துல ஆசிட் சுரக்கிறத குறைக்குது. அது அப்போதைக்கு நல்லா இருந்தாலும் ரொம்ப நாள் யூஸ் பண்ணா சில சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம். அப்புறம் அதை சட்டுன்னு நிறுத்துறதும் கஷ்டம்னு டாக்டர் மில்ஸ் சொல்றாரு. இதுக்கு பதிலா அவர் ஒரு ராஃப்ட் டெக்னிக் சொல்றாரு. அதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் கடல் பாசியிலிருந்து செய்யற ஆல்ஜினேட் இருக்கிற கேவிஸ்கான் மாதிரி சிரப் குடிக்கும்போது அது வயித்துல ஒரு மிதக்கிற மாதிரி ஒரு தடை, பிசிக்கல் பேரியர் உருவாக்கி ஆசிட் மேல வராம தடுக்குமா.
அப்படியா? இத ஆசிட் குறைக்கிறதுக்கு பதிலா அதை தடுக்கிற வழியா?
ஆமா, இது ஆசிட் அளவு குறைக்காம அதை மேல ஏறி வராம தடுக்கிற ஒரு வழி. ஆக மொத்தத்துல இன்னைக்கு டாக்டர் மில்ஸ் கருத்துக்கள் மூலமா இஞ்சி, பூண்டு, மஞ்சள், டார்க் சாக்லேட் மாதிரி சிம்பிளான பொருட்கள் வெறும் சமையலுக்கு மட்டும் இல்ல, நம்ம ஆரோக்கியத்தை சரி பண்ற கருவிகள் ஒன்றும் பார்த்தோம். குறிப்பா குடல் ஆரோக்கியத்தோட முக்கியத்துவம், அப்புறம் அழற்சியை ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசமா பார்க்கறது, ஆன்டிபயோட்டிக்ஸ் யூஸ்ல ஜாகிரதையா இருக்கிறது, ஒமேப்ரசோல் மாதிரி மருந்துகளுக்கு பதிலா இயற்கை வழிகள்னு சில விஷயங்களை தொட்டு பேசணும். இது நம்ம படகா நாமளே பலமா கட்டுற மாதிரி.
நிச்சயமா.
இந்த பேச்ச கேட்டதுக்கு அப்புறம் நீங்க உங்க கிச்சன்ல இருக்கிற பொருளை வேற மாதிரி பார்க்கலாம். இந்த தகவல்கள் உங்க டெய்லி பழக்க வழக்கங்கள்ல இல்ல சின்ன சின்ன உடல் பிரச்சனைகளை நீங்க அணுகுற விதத்துல ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா? கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. டாக்டர் மில்ஸ் சொல்ற மாதிரி இந்த இயற்கை வழிகள்லாம் சும்மா வியாதிய சரி பண்றது மட்டும்தானா, இல்ல இது நம்ம உடம்போட இயற்கையோட ஒரு ஆழமான தொடர்பை ஏற்படுத்தி இந்த மாடர்ன் லைஃப்ல வர்ற சவால்களை சமாளிக்க நம்மள நாமளே வலிமைப்படுத்திக்கிற ஒரு வழியாவும் இருக்குமா? யோசிச்சு பாருங்க.